ஆதவன் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம். எப்படின்னா, ஆக்சுவலாக அந்த கதை வந்து விஜயகாந்துக்காக தான் பண்ணோம்.
ம்ஹ்ம்.
விவேக் அப்போ நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. விவேக் என்ன வேலை, எங்கே போனாலும் ரமேஷ் சொன்ன கதை வச்சிருக்காரு சார், ஒரு படம் பண்ணி கேட்குறீங்களான்னு கேட்பேன் எல்லா ப்ரொடியூசரும்.
ம். ம். ம்ஹ்ம்.
நான் எங்கே டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணால் கூட விவேக் ஒரு கேரக்டர் பண்ணுங்க சார் அப்படின்னுவேன்.
ம்ஹ்ம்.
அதனால் யாரும் என்ன பார்த்தாலும் என்னப்பா விவேக் கேரக்டர் வேணுமா அப்படின்வாங்க. யார் விவேக்கை பார்த்தாலும் என்னப்பா ரமேஷ் கண்ணா கதை வச்சிருக்கானா, இப்படி எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருந்துச்சு. அப்போ டெய்லி காலைல பீச் கூட்டு போகல, ஒரு ஃபியட் கார் வச்சுருந்தான்.
ம்.
என்னை வந்து வீட்டிலேருந்து கூட்டு போய் பீச்சில் வாக்கிங்கில் அந்த கதை டெவலப் பண்ணுவாங்க, பேச பேச பேச. அப்படி கதையை ரெடி பண்ணி ராவுத்தர்கிட்ட போய் கதை சொல்லிட்டேன். சொன்ன ராவுத்தர் அப்படியே பார்த்தாரு. டக்குன்னு ஒரு ஃபோன் எடுத்தார். ஃபோன் வந்து அப்போ லேண்ட்லைன் மாதிரி எடுத்து யாருக்கும் அடிக்கிறார்.
ம். ம்.
அடிச்சா பார்த்தாங்க விஜய் கேப்டன், தம்பி விவேக் ரமேஷ் கண்ணான்னு கூப்பிட்டு வந்தாப்புல, ரவிக்குமார் அசிஸ்டன்ட் தான், கதை நல்லா இருக்கு தம்பி, அடுத்த படம் அதை பண்ணிவிடுவோம்.
ம். ம். ம்.
அவர் ஏதோ சொல்கிறாரு, நான் 2-3 படம் கம்மிட்டேன், அதெல்லாம் இல்லை அடுத்த படம் நம்ம பண்ணுறோம் மிஸ்டர், நீங்கள் போங்க தம்பி, கதை ஓகே, நீங்கள் பொள்ளாச்சியில் கதை சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
அப்போ தான் தர்ம சக்கர ஷூட்டிங், ரவிக்குமார் ஷூட்டிங், அதில் நான் கோடாக்டர் ஒரு சின்ன கேரக்டர் கூட பண்ணியிருப்பேன்.
ம்ஹ்ம்.
அவர்கிட்ட போய் கதை சொல்கிறதுக்கு போகிறேன் விஜயகாந்த் சார்கிட்ட பொள்ளாச்சியில். அவர் பார்த்து என்ன ரமேஷ் சொன்னா, என்ன ராவுத்தரையா சொல்லிட்டாரு, கதை கேட்குறேன்ட்டா, நீங்கள் கதை ஒரு தடவை கேட்டீங்கன்னா எது கேட்கணும், நீ நல்லா டைரக்ட் பண்ண எனக்கு தெரியும், நீ எவ்வளோ நாள் சினிமா இருக்குன்னு எனக்கு தெரியும், என்ன ரவிக்குமார் அசிஸ்டன்ட் தெரியும், அதனால் கதையெல்லாம் கேட்க வேணாம், நீ போய் ஷூட்டிங் ரெடி பண்ணிட்டேன் அப்படியே சொல்லிட்டாருங்க.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அதனால யாருமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ நல்ல மனுஷன். நான் வந்து ஷூட்டிங்லாம் ரெடி பண்ணிட்டேன், ஆனால் என்னாச்சு, அதுக்குள்ளே நான் நடிகன் ஆகிட்டேன். அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
மறுபடியும் நடிக்க போயனால அந்த கதை பண்ண முடியல.